அப்பா எப்ப வருவார் பாட்டி? நாளைக்கு தானே தீபாவளி. சாக்லேட், பொம்மை, பட்டாசு, புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாரே, ஏன் இன்னும் வரல? இந்த கேள்விகளை அக்காலத்து தேய்ந்து போன இசைத்தட்டு போல் திரும்ப திரும்ப தன் ஆறு வயது பேத்தி ரேகா கேட்டுக்கொண்டே இருக்க, சாரதா பாட்டியோ தன் அழுகையை அவளிடம் இருந்து சிரமப்பட்டு மறைக்க முயன்றபடி, இதோ வந்துவிடுவார் ராசாத்தி, நீ கேட்ட எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு துபாயிலிருந்து பறந்து வர கொஞ்சம் லேட் ஆகுது போலிருக்கு. அப்பாவுக்கு எவ்வளோ வேலை, அப்பா பாவம்ல என்று சமாதானப்படுத்த, போங்க பாட்டி, நீங்க பொய் சொல்றீங்க, எனக்கு சாப்பாடும் வேணாம் ஒன்றும் வேணாம், போங்க, உங்க பேச்சுக்கா என சாப்பிட அடம்பிடிக்கும் அந்த குழந்தையை எப்படி சமாதானப்படுத்துவது என்று தெரியாமல் மொட்டை மாடிக்கு போய் தனிமையில் ஓவென்று அழுகிறாள் விதவை தாய் சாரதா. தன் ஒரே மகன் பாலாவை வயலில் கூலி வேலை செய்து இரத்தத்தை வேர்வையாக சிந்தி எப்படியோ கஷ்டப்பட்டு சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் முதல் மாணவனாக தேர்ச்சி பெற வைக்கிறாள். பாலாவும் தன் தாயின் வலியுணர்ந்து நன்கு படித்து சென்னையில் தலை சிறந்த பன்னாட்டு நிறுவனத்தில் பணியில் சேர்ந்து கை நிறைய சம்பாதிக்கிறான். தன்மேல் உயிரையே வைத்திருக்கும் மாமன் மகளை மணந்து கொள்ள பாலா ஆசைப்பட, அவன் தாயோ, நீ எவ்வளோ பெரிய படிப்பு படிச்சுட்டு பெரிய உத்தியோகம் பார்க்குற, அவளோ எழுத படிக்க தெரியாதவ, எப்படிப்பா உனக்கு அவ செட் ஆவா, நல்லா படித்த பொண்ணா பார்க்கலாமேப்பா என தன் கருத்தை கூற, அம்மா, தாய் இல்லாத அந்த பொண்ணுக்கு நாம தானேம்மா துணை, அவ உன்மேல் எவ்வளோ பாசம் வச்சிருக்கா, நமக்கு மாங்கு மாங்குன்னு மாடா உழைக்கிற அந்த பொண்ணை எப்படிம்மா நாம கைவிடலாம், அவ குடிகார அப்பன் அவளை எங்கம்மா கரை சேர்க்க போறா, அதுவும் இல்லாம நான்னா அவளுக்கு உசுருமா, எனக்கும் அவ மேல கொல்ல பிரியம், நாம கைவிட்டுட்டா அவ உசுரோட இருக்க மாட்டாமா என தாயிடம் பக்குவமாக எடுத்து சொல்லி அவளை சம்மதிக்க வைத்து திருமணமும் செய்து கொள்கிறான். சென்னையில் தனி வீடு கட்டி மனைவி மற்றும் தாயுடன் சந்தோஷமாய் வாழ்ந்து வர ரேகா பிறந்ததால் சாரதாவின் ஆனந்தம் மேலும் பன்மடங்கு பெருகியது. ஆனால் நெடுநாள் அது நீடிக்கவில்லை. கொரோனா தொற்றால் சென்ற ஆண்டு அவன் மனைவி தவறி போக அவன் மிகவும் வருத்தத்தால் வாடிப்போகிறான். தன்மேல் உயிரையே வைத்திருந்த தன் அருமை மனைவியின் பிரிவால் பைத்தியம் பிடித்தவன் போல் ஆகிவிடுகின்றான். நீ கவலைப்படாதடா ராசா, நான் இருக்கேன்டா, உன் குழந்தைய நான் மகாராணி போல் வளர்க்கிறேன்டா என தன் மகனுக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறி சமாதானப்படுத்துகிறாள். ஆனால் அவனோ, என் மனைவி வாழ வந்த இந்த வீட்டில் இந்த ஊர்ல எனக்கு வாழ பிடிக்கல, கொஞ்ச காலம் நான் துபாய்க்கு போய் வேலை செய்து நிறைய பணம் சம்பாரிச்சு என் பொண்ணை பெரிய டாக்டர் ஆக்குறது தான் என் லட்சியம், அப்போதான் என் மனைவியின் ஆன்மாவும் சாந்தி அடையும் என கூற, அவளும் உன் மனசுக்கு எது நிம்மதி தருதோ அதை செய்ப்பா என வழி அனுப்பி வைத்து விளையாட்டு போல ஆறு மாதம் ஆகிறது. காலையில் ஃபோன் செய்து, அம்மா தீபாவளி கொண்டாட இன்னைக்கு ராத்திரிக்குள்ள எப்படியாவது ஃப்ளைட் பிடிச்சி வீட்டுக்கு வந்துடுறேம்மா என்று சொல்ல அவன் வரவுக்காக பாட்டியும் பேத்தியும் மகிழ்ச்சி பொங்க வலிமேல் விழி வைத்து காத்திருக்கும் சமயத்தில் துபாயிலிருந்து சென்னை புறப்பட்ட துபாய் ஏர்பஸ் விமானம் நூற்றி ஐம்பது பயணிகளுடன் இயந்திர கோளாறால் வெடித்து சிதறியது. பயணிகள் அனைவரும் உயிர் இழந்திருப்பர் என அஞ்சப்படுகிறது என்ற மாலை ஏழு மணி சன் டிவி தலைப்பு செய்தி அவளை நிலைகுலைய வைத்துவிட்டது. மகனுக்கு பலமுறை போன் போட்டும் எந்த பதிலும் இல்லாததால் அவள் கலவரம் அடைந்து கண்கலங்கி நிற்கிறாள். அன்றிரவு முழுவதும் சாரதா பாட்டி ஏதேதோ நினைவுகளுடன் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ எந்த செய்தி வருமோ என்று கிளி பிடித்து ஒரு நொடி கூட துக்கம் இன்றி புரண்டு புரண்டு அழுத வண்ணம் இரவை கழிக்கிறாள். பாவம் அந்த குழந்தை அப்பாவின் நினைவால் ஏங்கிய வண்ணம் அழுது கொண்டே தூங்கி போய்விடுகிறது. பொழுது புலர்கிறது. தீபாவளி வெடி சத்தம் எங்கும் ஒலிக்கிறது. பாலாவுக்கு மிகவும் பிரியமான பண்டிகை தீபாவளி என்பதால் ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி அன்று வீடே வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு கோலாகலமாக இருக்கும். ஆனால் இந்த தீபாவளியோ சோகத்தின் நிழலில் மூழ்கியிருக்க சாரதா பாட்டி ஏதோ ஒரு நம்பிக்கையில் தன் மகனுக்கும் பேத்திக்கும் பிடித்த அனைத்தும் செய்து பலகாரங்களையும் செய்து கிருஷ்ண பகவானுக்கு படையல் போட்டு உள்ளம் உருகி, கண்ணா என் கணவன் என் மருமகள் என ஒவ்வொருவராக பறித்து கொண்டாய், மகனையாவது இந்த வயதான காலத்தில் எனக்கு துணையாக விட்டு வைப்பா என கண்ணீருடன் உருக்கமாய் வேண்டி நிற்க அவள் பேத்தி, நீங்க அழாதீங்க பாட்டி, நான் அப்பாவை கேட்டு அடம் பிடிச்சு உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன், வெரி சாரி என பாட்டியின் கால்களை பாசத்துடன் கட்டிக்கொள்ள டிங் டிங் என அழைப்பு மணி ஒலித்தது. சாரதா பாட்டி யார் என்ன செய்தி கொண்டு வந்துள்ளனரோ என்ற அச்சத்தின் கதவை திறக்க பாலா சிரித்தபடி, அம்மா ஏம்மா இவ்வளோ லேட்டாக கதவு திறக்கிற என்ற சிரித்த வண்ணம் நிற்பது கண்டு ஆனந்தத்தின் எல்லைக்கே செல்கிறாள். அப்பா என்று கூவியபடி குழந்தை ரேகா அவன் மேல் தாவி ஏறிக்கொண்டு கழுத்தை கட்டிக்கொண்டு ஓவென்று அழுதபடி, அப்பா அப்பா இனிமே நீங்க எங்க என்னை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, எப்பவும் நீங்க என் கூடயே இருக்கணும், காட் ப்ராமிஸ் என்று விண்ணப்பிக்க அவன் ஒன்றும் புரியாமல், என்ன ஆச்சு, ஏம்மா இப்படி தேம்பி தேம்பி அழுகிற? எனக்கு ஏஜென்ட் கிட்ட இருந்து ஃப்ளைட் டிக்கெட் கிடைக்க நேரம் ஆயிடுச்சு, அதான் லேட், என் செல்ஃபோன் வேற ஹேங் ஆயிடுச்சு, அதனால தான் உங்களுக்கு தகவல் சொல்ல முடியலை, கோச்சுக்காதீங்கம்மா, சாரிம்மா என கூற அவன் தாய் டிவி செய்தி பற்றி எடுத்துரைக்க அவனுடைய கண்களும் கலங்கி குளமாகிறது. பின் குறிப்பு: குடும்பத்தை பிரிந்து ஏதோ ஒரு தவிர்க்க இயலாத காரணத்துக்காக வெளிநாட்டுக்கு சென்று ரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைத்து ஓடாகி தனிமையில் வாடி நாட்டுக்கு அந்நிய செலவாணியும் வீட்டுக்கு செல்வத்தையும் தேடித்தரும் உயர்ந்த உள்ளங்களுக்கு இந்த சிறுகதை ஒரு காணிக்கை. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.